வணக்கம். இந்த கிளாஸில் நம்ம டெட்டில் மேக்ஸில் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து ஒன் பை ஒன்னாக பார்க்க போகிறோம். ஸோ இதில் ஃபஸ்ட் கொஷின் என்ன? The only even prime number is அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரே ஒரு இரட்டைப்படை பகா எண் எது அப்படின்னு கொஷின் கேட்குறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு பகா எண்ணா என்ன? பகா எண் ப்ரைம் நம்பர்ஸ்னா என்னங்க? ஒரு எண்ணானது ஒன்னாலையும் தன்னாலையும் மட்டும் வகுப்படுது தான், அதுதானே பகா எண், சரியா? அதாவது ஒரு எண்ணானது இரண்டு காரணிகளை மட்டும் கொண்டிருந்தால் அதுதான் பகா எண். ஸோ நம்ம TET படிக்கிறோம் அப்படின்றனால நமக்கு டெஃபினிஷனும் கண்டிப்பாக தேவை, சரியா? ஸோ டெஃபினிஷனை பேஸ் பண்ணியும் கொஷின்ஸ் கேட்கலாம். ஏன்னா கான்செப்ட் தான் நமக்கு கண்டிப்பாக தெரியணும், ஓகேவா? ஸோ அப்போது இங்கிலீஷில் பொறுத்த வரைக்கும் a number which contains only two factors then it's called a prime number, ஓகேவா? ஸோ இங்கே ஒரே ஒரு இரட்டை படை பகா எண் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா ரெண்டு. ரெண்டு தான் ஒரே ஒரு இரட்டை படை பகா எண், the only one even prime number, சரியா? ஸோ ஆனால் நமக்கு ஆப்ஷன் பாருங்க, two power zero, two power one, two square, one square இப்படி கொடுத்துருக்காங்க, சரியா? இதில் ஒன் ஸ்கொயர் ஒன்று, ஒன்று வந்து ப்ரைம் நம்பரே இல்லை, சரியா? இதுவும் நம்ம புக்கில் கொடுத்துருப்பாங்க. ஒன்று என்பது பகு எண்ணும் அல்ல பகா எண்ணும் அல்ல. One is not a prime number and not a composite number அப்படின்னு, சரியா? ஸோ அப்போ ஒன்று வரத்துக்கு ஆன்சர் இல்லை. டூ ஸ்கொயர் ஃபோர்ப்பா, இது ப்ரைம் நம்பர் இல்லை, காம்போசிட் நம்பர், பகு எண். அதாவது காம்போசிட் நம்பர்னா என்ன? ஒரு எண்ணானது இரண்டிற்கு மேற்பட்ட காரணிகளை கொண்டிருந்தால் அதுதான் பகு எண், சரியா? A number which contains more than two factors then it is called a composite number, சரியா? அப்போ இதுவும் ஆன்சரா வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. டூ பவர் ஒன்னு வந்து டூ தான்மா, சரியா? அதே போல two power zero, anything power zero equal to ஒன்று. அப்போ ஒன்று தான், நான் பகு எண்ணும் அல்ல பகா எண்ணும் அல்ல அப்படின்னு சொல்லிட்டேன்ல. ஸோ அப்போ மிக சிறிய பகா எண் எதுன்னு கேட்டாலும் ரெண்டு தான். ஸோ நல்லா ஞாபகம் வச்சுங்க, மிக சிறிய பகா எண் எது அப்படின்னு கேட்டாலும் ரெண்டு தான். ஒரே ஒரு இரட்டை படை பகா எண் எதுன்னு கேட்டாலும் ரெண்டு தான், சரியா? ஸோ இந்த கொஷினை பேஸ் பண்ணி இந்த கொஷின்லாம் கேட்கலாம், நான் சொன்ன கொஷின்லாம், ஓகேவா? அதாவது the only one even prime number எதுன்னு கேட்டாலும் டூ தான். த ஸ்மாலஸ்ட் பிரைம் நம்பர் எதுன்னு கேட்டாலும் டூ தான், சரியா? அப்போ இந்த கொஷினுக்கான ஆன்சர் டூ பவர் ஒன்.
அதாவது டூ அப்படின்றது. So option B answer. So next one. So இதில் பியோட வேல்யூ என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ பி இந்த இடத்துல இருக்கா? பியின் மதிப்பை காண்க. ஸோ நான் என்ன செய்யறேன்னா minus three power p plus two into minus three power five equal to minus three power ten. இது கொஷின். இது பார்க்கறதுக்கு a power m into a power n இந்த மாதிரி இருக்கா? அதாவது அடுக்கு விதிகள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படிச்சிருப்போம், கரெக்டா? ஸோ அங்கே இந்த ஃபார்முலா வரும், a power m plus n. தமிழ்ல அடிமானம் சமமாக இருந்தால் அடுக்குகளை கூட்டி கொள்ள வேண்டும் அப்படின்றத கான்செப்ட், சரியா? ஸோ அடுக்குகளை நம்ம கூட்டியிருப்போம். சேம் அதே போல இங்க minus three power p plus two plus five, சரியா? இது எம், இது என், இதை ரெண்டுத்தையும் அங்கே ஆட் பண்ண சொல்லியிருக்கேன், அதனால ஆட் பண்ணிக்கிட்டேன். Equal to minus three power ten. So ரெண்டு இடத்துலையும் பாருங்க, எனக்கு பேஸ் வந்து காமனாக இருக்கு, அதாவது அடிமானம் வந்து சமமாக இருக்கு. ஸோ அந்த அடிமானத்தை அடிச்சிடுறேன். மேலே என்னப்பா இருக்கும்? P plus two plus five equal to டென்னா, அதாவது p plus seven equal to ten. ரெண்டையும் அஞ்சையும் ஆட் பண்ணும்போது ஏழுன்னு வந்துடும், சரியா? So p equal to ten minus seven வருமா? இந்த ப்ளஸ் செவன் ஈக்குவல் டுக்கு அந்த சைடு போகும்போது மைனஸ் செவன் ஆகும். ஸோ அப்போ பியோட வேல்யூ த்ரீ அப்படின்றது ஆன்சர். பத்தில் ஏழை கழிச்சா மூணுன்னு சொல்லிடலாம். ஸோ ஆப்ஷன் ஏ இந்த கொஷினுக்கான ஆன்சராக இருக்கும், ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் ஒன், இந்த ratio formed using the numbers eight, twenty, x n eighty in the same order are in proportion, then x is அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது எட்டு, இருபது, எக்ஸ் எண்பது ஆகிய எண்களை அதே வரிசையில் பயன்படுத்தி அமையும் விகிதங்கள் விகித சமமாக இருப்பின் எக்ஸோட மதிப்பு என்ன? ஸோ ஃபர்ஸ்ட் ரெண்டு நம்பர் ஒரு ரேஷியோ, அடுத்த ரெண்டு நம்பர் ஒரு ரேஷியோ. அதுதான் அவங்க சொல்றாங்க, அதே வரிசையை பயன்படுத்தி, இந்த வரிசையை மாற்றக்கூடாது. ஃபர்ஸ்ட் ரெண்டு நம்பர் ஒரு ரேஷியோ, அதுதான் விகிதங்கள் அமையும், சரியா? அந்த விகிதங்கள் விகித சமமாக இருப்பின், இந்த ரெண்டு ரேஷியோவும் விகித சமமா இருந்தா, சேம் ஆர்டர்னு சொல்லியிருக்காங்களா? அந்த ரேஷியோஸ் வந்து என்னவா இருக்கும்? ப்ரொபோர்ஷனா இருந்தா இந்த எக்ஸோட மதிப்பு என்ன அப்படின்னு கேட்குறாங்க, சரியா? இந்த ப்ரொபோர்ஷனை நான் பையாவும் எழுதலாம், சரியா? இந்த ப்ரொபோர்ஷன் ஈக்குவல் ஆகும், இது எக்ஸ் பை எண்பதுன்னு வரும், சரிங்களா? ரேஷியோஸை இந்த மாதிரி ஃப்ராக்ஷனில் எழுதிக்கலாம், விகிதங்களை இந்த மாதிரி பின்னமாக எழுதிக்கலாம். அதே போல் அந்த ப்ரொபோர்ஷனை ஈக்குவல் டுன்னு எடுத்துக்கலாம், சரியா? ஸோ இதில் எனக்கு எக்ஸோட மதிப்பு வேணும். ஸோ கிராஸ் மல்டிப்ளை பண்ணுங்க.
எட்டு இன்ட்டு எண்பது ஈக்குவல் டு இருபது இன்ட்டு எக்ஸா? எனக்கு எக்ஸ் மட்டும் வேணும். ஸோ எட்டு இன்ட்டு எண்பது பை இருபதுன்னு வரும். அந்த பெருக்கல்ல இருக்கிற இருபது ஈக்குவல் டு இந்த சைடு வந்தால் வகுத்தல் ஆயிடும். ஸோ ஓர் இருபது இருபது, நாற்பது முறை எண்பதா? சரி, நாலு முறை எண்பது. ஓகேவா? எட்டு நாள் முப்பத்தி ரெண்டுன்னு வருமாப்பா? ஸோ அந்த முப்பத்தி ரெண்டு அப்படின்றது ஆன்சர். ஸோ ஆப்ஷன் சி இந்த கொஷினுக்கான ஆன்சராக இருக்கும். ஓகேங்களா? So next one, if the area of the rhombus is sixty eight square centimetre and one of the diagonal is seventeen, find the length of the other diagonal அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒரு சாய் சதுரத்தின் பரப்பளவு அறுபத்தி எட்டு சதுர சென்டிமீட்டர் மற்றும் அதன் ஒரு மூலை விட்டம் பதினேழு சென்டிமீட்டர் எனில் மற்றொரு மூலை விட்டத்தை காண்க. கொஷின்ல இது ஒரு டூ டி சம், கரெக்டா? மென்சுரேஷன்ல டூ டியை பேஸ் பண்ணி வர ஒரு சம். ஸோ சாய் சதுரம் அப்படின்னும் போது அதுக்கான பரப்பளவுக்கு என்ன சார் ஃபார்முலா? சாய் சதுரத்தின் பரப்பளவு half into D one into D two, சரியா? இது சாய் சதுரத்தின் பரப்பளவுக்கான ஃபார்முலா, ஏரியா ஆஃப் the ரோம்பஸுக்கான formula, சரியா? இப்போ இதுல எனக்கு பரப்பளவு அறுபத்தி எட்டு சதுர சென்டிமீட்டர்னு குத்துட்டாங்க. அப்போ பரப்பளவுக்கு நேரம் நான் அறுபத்தி எட்டுன்னு எடுத்துக்கிறேன். ஒன் பை டூ இன்ட்டு இந்த டி ஒன் அப்படின்னா இங்கிலீஷில் டைக்னல் அப்படின்னு சொல்லுவாங்கம்மா. ஸோ இது வந்து ஒரு மூலை விட்டம், இது ஒரு மூலை விட்டம், சரியா? அப்போ அந்த ஒரு மூலை விட்டத்தோட அளவு தான் பதினேழுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இதுதான் டி ஒன், சரியா? அப்போ டி ஒன் பதினேழு, டி டூ தான் என்னன்னு கேட்குறாங்க. நான் என்ன செய்யறேன்னா ஓர் பதினேழு பதினேழு நாலு முறை அறுபத்தி எட்டுன்னு அடிச்சுக்கிறேன். இந்த வகுத்தல்ல இருக்கிற ரெண்டு ஈக்குவல் டு இந்த சைடு வந்தா பெருக்கல் மல்டிப்ளை ஆகும். ஸோ நாலு ரெண்டு எட்டுன்னு வருமா? அப்போ டி டூவோட மதிப்பு எட்டு. அதாவது மற்றொரு மூலை விட்டத்தோட அளவு என்னன்னு கேட்டீங்கன்னா எட்டு சென்டிமீட்டர். ஸோ ஆப்ஷன் பி ஆன்சராக இருக்கும். ஓகேவா? இது எல்லாமே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். ஓகேங்களா? So next one, if half a metre of cloth cost rupees twenty two, find the cost of fourteen one by three metres of cloth அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அரை மீட்டர் துணியின் விலை இருபத்தி ரெண்டு ரூபா எனில் பதினாலு ஒன்று பை மீ ஒன்று பை மூணு மீட்டர் துணியோட விலை என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்குறாங்க. நான் என்ன எடுத்துக்கிறேன்னா அரை மீட்டர், அப்போ தான் ஒன்று பை ரெண்டு, இதோட விலை இருபத்தி ரெண்டு ரூபா, சரியா? அரை மீட்டர் துணியோட விலை இருபத்தி ரெண்டு ரூபா. பதினாலு ஒன்று பை மூணுன்னு இருக்குல்ல, இதை சைடில் மல்டிப்ளை பண்ணுங்க. மூ பதினாலு நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி ரெண்டு ப்ளஸ் ஒன்று நாற்பத்தி மூணு பை மூணுன்னு வருமா?
சரியா? ஸோ அந்த நாற்பத்தி மூணு பை மூணு மீட்டர் நீளமுள்ள துணியோட விலை என்னன்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி கொடுத்தா நல்லா யோசிச்சு பாருங்க, எனக்கு மீட்டரோட அளவு அதிகமாகும் போது அதுக்கான விலையும் அதிகமாகும். கரெக்டா? ஸோ அந்த மீட்டர்ஸோட சைஸ் வந்து அதிகமாகும் போது எனக்கு அந்த ப்ரைஸும் அதிகமாகும். சரியா? ஸோ ஒன்று அதிகமாகும் போது இன்னொன்றும் அதிகமாச்சுன்னா அது நேர்மாறல், direct variation. So direct variation அப்படின்னும் போது நம்ம என்ன செய்வோம்னா, இந்த ரெண்டு நம்பராக இருக்குல்லங்க, இந்த ரெண்டு நம்பராக இருக்கிறத ரெசிப்ரோக்கல்ல எழுதிப்போம். சரியா? இன்ட்டு அந்த நம்பரை மல்டிப்ளை பண்ணுங்க. ஸோ நாற்பத்தி மூணு பை மூணு, இந்த ஒன்று பை ரெண்டை நான் பெருக்கல்ல மாற்றணும்னா ரெண்டு பை ஒன்றுன்னு எடுத்துக்கலாமா? இன்ட்டு இருபத்தி ரெண்டு. சரியா? ஸோ இப்போ இதை மல்டிப்ளை பண்ணிப்போம். நாற்பத்தி மூணு இன்ட்டு நாற்பத்தி நாலு, நாமும் பன்னெண்டு, நாலு நாள் பதினாறு ஒன்று பதினேழு, அதே நூற்றி எழுபத்தி ரெண்டு வரப்போகுது. ரெண்டு ஒன்பது எட்டு ஒன்று. சரியா? ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டுன்னு வருதுப்பா. இதை மூணாளாக அடிக்கணும். சரியா? ஸோ ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டை நான் மூணால் டிவைட் பண்ணுறேன். ஆறு முறை பதினெட்டு, இந்த ஒன்பதை இறக்கிறேன், மூணு முறை ஒன்பது. சரியா? இப்போ இந்த ரெண்டை இறக்குறேன். என்னால் மூணா வாய்ப்பாலில் ரெண்டு வராது இல்லைப்பா, மூணா வாய்ப்பாலில் ரெண்டு வராதுன்றனால நான் இங்கே ஒரு ஜீரோ சேர்த்து அப்புறம் பாயிண்ட் வச்சுக்கிறேன். சரியா? இங்கே பாயிண்ட் வச்சனால இங்கே ஜீரோ சேர்க்குறேன். ஓகேவா? ஸோ ஆறு முறை பதினெட்டு, மீதி ரெண்டு, ஆறுநூற்றி முப்பது சம்திங்கில் ஆன்சர் வரணும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறது ஆப்ஷன் பி தான். ஸோ ஆறுநூற்றி முப்பது ரூபா அறுபத்தி ஏழு காசு ஆகுது பதினாலு ஒன்று பை மூணு மீட்டர் நீளமுள்ள துணியோட விலை. சரியா? So option B answer. Next one, find the value of two by fifteen plus four seven by fifteen minus two thirteen by fifteen அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் ரெண்டு பை பதினஞ்சு ப்ளஸ் இதை சைடில் பெருக்குங்க, பாஞ்சு நாள் அறுபது, அறுபது ப்ளஸ் ஏழு அறுபத்தி ஏழு பை பதினஞ்சு மைனஸ் பாஞ்சு ரெண்டு முப்பது, முப்பது ப்ளஸ் பதிமூணு நாற்பத்தி மூணு பை பதினஞ்சுன்னு வருமா? ஸோ இதில் கீழே பதினஞ்சு பொதுவாக இருக்குது, மேலே two plus sixty seven minus forty three. So இந்த ரெண்டையும் அறுபத்தி ஏழையும் ஆட் பண்ணால் அறுபத்தி ஒன்பது மைனஸ் நாற்பத்தி மூணு பை பதினஞ்சு. சரிங்களா? இப்போ இதை கழிச்சிங்கன்னா இருபத்தி ஆறு பை பதினஞ்சுன்னு வரும்.
அறுபத்தி ஒன்பதில் நாற்பத்தி மூணை கழிக்கும் போது இருபத்தாறுன்னு வரும். இருபத்தாறு பை பதினஞ்சுன்னு வரும். ஸோ இந்த இருபத்தாறு பதினஞ்சால் டிவைட் பண்ணுறேன். ஓர் பாஞ்சு பாஞ்சு, மீதி பதினொன்னா. ஸோ ஆன்சர் இதை பேஸ் பண்ணி தான்ப்பா கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் இந்த மேலே வர நம்பரை சைடில் எடுத்துங்க, கீழே வந்த மீதியை மேலே எடுத்துங்க, எதால் டிவைட் பண்ணீங்களோ அதை கீழே எடுத்துங்க. சரியா? ஸோ ஒன்று பதினொன்று பை பதினஞ்சு அப்படின்றத answer option B. Next one, ஒரு தகவல் செயலாக்கம், டேட்டா இன்டர்பிரிட்டேஷன் அப்படின்வாங்க. From the following pie chart the total number of students like both red and green colours are அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது ஒரு வட்ட விளக்க படத்துல சிவப்பு மற்றும் பச்சை நிற வண்ணங்களை விரும்பும் மாணவர்களின் எண்ணிக்கை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கொஷின்ல அவங்க பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்களா? ஸோ இந்த பர்சன்டேஜில் இதை எல்லாத்தையும் ஆட் பண்ணால் நூறு பர்சன்டேஜ் வரணுங்க. இந்த வட்டத்தில் இருக்கிற மொத்தமே ஆட் பண்ணால் நூறு பர்சன்டேஜ் வரணும். ஆனால் எனக்கு இது வரைக்கும் ஆட் பண்ணும்போது கரெக்டாக தொண்ணூற்றி நாலு பர்சன்டேஜ் வரும். அதாவது இந்த முப்பது, பதினஞ்சு, பத்தொம்போது, இருபத்தஞ்சு, அஞ்சு இது எல்லாத்தையும் ஆட் பண்ணும்போது தொண்ணூற்றி நாலு பர்சன்டேஜ் வரும். சரியா? அப்போ இந்த இடத்துல எனக்கு தெரியாது பாருங்க, இது ஆறு பர்சன்டேஜ். சரியா? அதுக்கான மாணவர்களின் எண்ணிக்கை மட்டும் அவங்க சொல்லிட்டாங்க. இப்போ டியில் எவ்வளோ பர்சன்டேஜ்னு சொல்லலை, ஆனால் டியில் மொத்தம் முப்பது மாணவர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேர்ட்டி ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்கன்னு. ஓகேவா? ஸோ அப்போ எனக்கு என்ன தெரியும், டியில் இருக்கிறது ஆறு பர்சன்டேஜ். ஏன்னா மொத்தமே ஆட் பண்ணால் நூறு பர்சன்டேஜ், இதில் டி மட்டும் கொடுக்கல. அப்போ டி கண்டிப்பாக ஆறு பர்சன்டேஜ் தான் இருக்கும். ஏன்னா மீதி எல்லாத்தையும் ஆட் பண்ணும்போது தொண்ணூற்றி நாலு பர்சன்டேஜ் வருது. சரியா? ஸோ இப்போ இதில் பாருங்க, அந்த ஆறு பர்சன்டேஜ் அப்படின்றது தான் எனக்கு எவ்வளோன்னு தெரியும், முப்பது ஸ்டூடெண்ட்டுன்னு தெரியும், முப்பது மாணவர்கள்னு தெரியும். கொஷின்ல என்ன கேட்குறாங்க, சிவப்பு மற்றும் பச்சை நிற வண்ணங்களை விரும்பும் மாணவர்கள். சிவப்பு அப்படின்னும் போது ஏவா, பச்சை அப்படின்னும் போது இ. ஸோ ஏவும் ஈயும் சேர்த்தா ஏல வந்து பதினஞ்சு பர்சன்டேஜ், ஈல இருபத்தஞ்சு பர்சன்டேஜ், இதை ரெண்டையும் சேர்த்தா நாற்பது பர்சன்டேஜா? கொஷின்ல சிவப்பு மற்றும் பச்சை நிற வண்ணங்களை விரும்பும் மாணவர்களின் எண்ணிக்கைன்னு கேட்குறாங்க. அப்போ ரெண்டுமே சேர்த்து விரும்புகிற மாணவர்களின் எண்ணிக்கை தான் கேட்குறாங்க. கரெக்டா? அப்போ ரெண்டுமே சேர்த்துன்றனால இந்த ரெண்டு பர்சன்டேஜையும் ஆட் பண்ணீங்கன்னா நாற்பது பர்சன்டேஜ் வருமா? ஸோ நாற்பது பர்சன்டேஜுக்கு எத்தனை மாணவர்கள் அப்படின்றது தான் கொஷின். சரியா? இப்போ இதை நான் கிராஸ் மல்டிப்ளை பண்ணுறேன். நாற்பது இன்ட்டு முப்பது, இந்த கொஷின் மார்க்குக்கு எதிரில் வர்றதை கீழே எடுத்துக்கிறேன்.
ஆறாம் வாய்ப்பாடில் ஓர் ஆறு ஆறு, ஐஆர் முப்பதா? ஸோ நாற்பதை அஞ்சால பெருக்கும் போது இரநூறுன்னு வருமா? ஸோ அப்போ சிவப்பு மற்றும் பச்சை நிற கலரை விரும்புகிற மாணவர்கள் எத்தனை பேர்னு கேட்டால் இரநூறு பேர். ஸோ ஆப்ஷன் பி ஆன்சர். ஓகேவா? So next one, seventeen women made a two thirty eight metre long mat in fifteen days. How many days will it take forty five women to take eight forty metre long mat அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கொஷினில் இரநூத்தி முப்பத்தி எட்டு மீட்டர் நீளமுள்ள ஒரு பாயினை பதினேழு பெண்கள் பாஞ்சு நாளில் செய்தனர். எட்நூத்தி நாற்பது மீட்டர் நீளமுள்ள ஒரு பாயினை நாற்பத்தஞ்சு பெண்கள் செய்ய எத்தனை நாட்கள் ஆகும் அப்படின்னு கொஷின் கேட்குறாங்க. ஸோ இதில் இந்த கொஷினை செயின் ரூல்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கான ஃபார்முலா இதுதான். சரியா? M one D one H one divided by W one equal to M two D two H two divided by W two. நம்ம கொஷினில் நமக்கு இந்த எச் தரலமா, எச்னா ஹவர்ஸ். சரியா? அதாவது ஒரு நாளைக்கு எவ்வளோ மணி நேரம் வேலை செய்கிறாங்கன்னு சொல்கிறது தான் எச். ஆனால் எச் எனக்கு தரல. ஸோ தராததை அப்படியே விட்டுருங்க. சரியா? எத்தனை பேர்? பதினேழு பெண்கள். ஸோ எம் ஒன் வந்து பதினேழு பேர், பதினஞ்சு நாலு, அப்போ டி ஒன் வந்து பாஞ்சு. அவங்க என்ன வேலை செய்கிறாங்கன்னா இரநூத்தி முப்பத்தி எட்டு மீட்டர் நீளமுள்ள ஒரு பாயை செய்கிறாங்க. சரியா? அப்போ அந்த இரநூத்தி முப்பத்தி எட்டு அப்படின்றது தான் அவங்க செஞ்ச வேலை. அதே போல் எம் டூ நாற்பத்தஞ்சு பெண்கள் எத்தனை நாளில், ஸோ டேஸ் தான் கேட்குறாங்க, அதனால டி டூவை அப்படியே வச்சுக்கிறேன். சரியா? ஸோ எட்நூத்தி நாற்பது மீட்டர் நீளமுள்ள பாயை தயாரிப்பாங்கன்னு கேட்குறாங்க. ஓகேவா? ஸோ அது அவங்க செஞ்ச ஒர்க்கு, அந்த ஒர்க்கை கீழே எழுதிக்கிறேன். ஸோ இப்போ இதை கேன்சல் பண்ணலாம். எந்த டேபிள் அடிக்கலாம்னு பாருங்க. பதினஞ்சாம் வாய்ப்பாலில் இது ஒரு முறை, இது மூணு முறையா? நெக்ஸ்ட்டு மூணாம் வாய்ப்பாலில் இது ஒரு முறை, இங்கே மூணாம் வாய்ப்பாடில் அடிச்சா ரெண்டு முறை ஆறு, மீதி ரெண்டு, இருபத்தி நாலு அப்படின்னும் போது எட்டு முறை இருபத்தி நாலு ஜீரோ. சரியா? இங்கேயும் பதினேழாம் வாய்ப்பால் அடிக்கிறேன், ஓர் பதினேழு பதினேழு, இங்கேயும் ஓர் பதினேழு பதினேழா, மீதி ஆறு, அறுபத்தி எட்டு வந்து நாலு முறை வரும். சரியா? இப்போ எனக்கு இந்த சைடு என்னப்பா இருக்கு? ஒன் பை ஃபோர்டீன் இருக்கு. அந்த சைடு டி டூ பை இரநூத்தி எண்பதுன்னு இருக்கு. இந்த இரநூத்தி எண்பது இந்த சைடு பெருக்குனா ஓர் இரநூத்தி எண்பது இரநூத்தி எண்பது பை ஃபோர்டீன் வரும், ஈக்குவல் டு டி டூ.
ஓர் பதினாலு பதினாலு, ரெண்டு பதினாலு இருபத்தெட்டு, ஒரு ஜீரோ. ஸோ டி டூ அந்த வேலையை இருபது நாளில் செஞ்சுருப்பாங்க. ஸோ ஆப்ஷன் ஏ இந்த கொஷினுக்கான ஆன்சராக இருக்கும். ஓகேவா? So next one, find the number of natural numbers between two hundred and five hundred which are divisible by seven அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இரநூறுக்கும் ஐநூறுக்கும் இடையே ஏழால் வகுப்படும் எண்களின் எண்ணிக்கை என்ன அப்படின்னு கொஷின் கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு இரநூறை நான் ஏழால் டிவைட் பண்ணிக்கிறேன். சரியா? ஏழால் டிவைட் பண்ணும்போது எனக்கு ஏழு ரெண்டு பதினாலு, மீதி ஆறு, இந்த ஜீரோவை இறக்கிறேன், எட்டு முறை ஐம்பத்தாறு, மீதி நாலு. சரியா? அப்போ இதுக்கு என்ன மீனிங்னா, இரநூறை ஏழால் டிவைட் பண்ணும்போது எனக்கு மீதி நாலு வருதா? ஸோ அப்போது இது கூட இன்னும் எவ்வளோ சேர்த்தா அது ஏழால் டிவைட் ஆகுங்க? எனக்கு மீதி நாலு இருக்குங்க, இன்னும் எவ்வளோ சேர்த்தா அது ஏழால் டிவைட் ஆகும்னா மூணு சேர்க்கணும். கரெக்டா? ஸோ அப்போது இங்கே நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா இரநூறு கூட அந்த மூணை சேர்த்துங்க. அப்போ இரநூத்தி மூணு தான் ஃபர்ஸ்ட் நம்பர். கொஷினில் பாருங்க, இரநூறுக்கும் ஐநூறுக்கும் இடையே, இடையேன்னு கேட்குறாங்க. அப்போ இரநூறுலேருந்து ஐநூறுக்குள்ளே தான் நீங்கள் பார்க்கணும். சரியா? இப்போது இங்கே மீதி நாலு வருதுன்னா இதுக்கு என்ன மீனிங் தெரியுமா? அந்த நாலை இரநூறுலேருந்து கழிச்சிருங்களேன், நூற்றி தொண்ணூத்தாறுன்றது ஏழா வாய்ப்பாரில் டிவைட் ஆகிற நம்பரு. சரியா? ஆனால் அது இரநூறுக்கும் ஐநூறுக்கும் நடுவில் இல்லைல்ல. ஸோ அப்போது நூற்றி தொண்ணூத்தாறு ஏழா வாய்ப்பாரில் வருது. அதுக்கப்புறம் ஏழை கூட்டி பாருங்க, இரநூத்தி மூணுன்னு வருமா? இந்த இரநூத்தி மூணு ஏழா வாய்ப்பாரில் வரும்ல, அப்போ அதுதான் ஃபர்ஸ்ட் நம்பர். சரியா? அடுத்தது ஏழு ஏழா கூட்டணும், இப்படி போகும். லாஸ்ட் நம்பருக்கு ஐநூறை ஏழால் டிவைட் பண்ணுறேன். ஏழு ஏழு நாற்பத்தி ஒன்பது, மீதி ஒன்று, ஓர் ஏழு ஏழு, மீதி மூணுன்னு வருதா? ஸோ லாஸ்ட் நம்பரை பொறுத்த வரைக்கும் இந்த ஐநூறுலேருந்து அந்த மூணை கழிச்சிருங்க. கழிச்சிங்கன்னா நானூற்றி தொண்ணூற்றி ஏழுன்னு வருமா? இது லாஸ்ட் நம்பர். கொஷினில் ஏழால் வகுப்படும் எண்களின் எண்ணிக்கை காண்கன்னு கேட்குறாங்க. சரியா? இந்த எண்ணிக்கை கண்டுபிடிக்க ஏபிஜிபி, அதாவது கூட்டு தொடர் வரிசை பெருக்கு தொடர் வரிசைன்னு இருக்குல்லங்க, அங்கே ஒரு ஃபார்முலா கொடுத்துருப்பாங்க. N equal to L minus A by D plus ஒன்று. இதுதான் வந்து நம்பர் ஆஃப் டேர்ம்ஸ் கண்டுபிடிக்க ஃபார்முலா, அதாவது உறுப்புகளின் எண்ணிக்கை கண்டுபிடிக்க ஃபார்முலா. சரியா? இப்போ இதில் எல் வந்து நானூற்றி தொண்ணூற்றி ஏழு, ஏ வந்து இரநூத்தி மூணு, டி டினா வந்து வித்தியாசம், இதை கழிச்சிங்கன்னா வித்தியாசம் ஏழு ப்ளஸ் ஒன்று.
பா எல்லுனா லாஸ்ட் நம்பர்ப்பா, லாஸ்ட் நம்பர் நானூற்றி தொண்ணூற்றி ஏழு. ஏனா ஃபஸ்ட் நம்பர் அது இரநூத்தி மூணு. சரியா? இதில் இந்த ரெண்டு ரெண்டு அடுத்தடுத்த நம்பருக்கான வித்தியாசம் இருக்குல்ல, அது ஏழு தானே. ஸோ அதுதான் D, common difference. So plus ஒன்று. இதில் இதை ரெண்டுத்தையும் கழிச்சிருங்க. ஸோ நாலு ஒன்பது ரெண்டு பை ஏழு ப்ளஸ் ஒன்னா ஓர் ஏழு ஏழு, நாலு இருபத்தி எட்டு, மீதி ஒன்று பதினாலுன்னும் போது ரெண்டு முறை வருமா? ஸோ நாற்பத்தி ரெண்டு ப்ளஸ் ஒன்றுன்னு வருது, நாற்பத்தி மூணு டேர்ம் இருக்கும். சரியா? கொஷினில் இரநூறுக்கும் ஐநூறுக்கும் இடையே ஏழால் வகுப்படும் எண்களின் எண்ணிக்கை எத்தனை இருக்கும்னு கேட்குறாங்க. நாற்பத்தி மூணு நம்பர் இருக்கும். சரியா? ஸோ ஆப்ஷன் பி இந்த கொஷினுக்கான answer. So next one, the length, breadth and the height of a cuboid are in the ratio six is to three is to five and its volume is forty six thousand eighty centimetre cube. Then its latus surface area is அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கொஷினில் எனக்கு கனச்செவ்வகத்தின் நீளம் அகலம் உயரம்கான விகிதம் கொடுத்துருக்காங்க, அதுக்கான கன அளவு சொல்லிட்டாங்க. கனச்செவ்வகத்தின் கன அளவுக்கான ஃபார்முலா எல்பிஹெச். சரியா? நீளம் இன்ட்டு அகலம் இன்ட்டு உயரம். ஸோ இதில் எல் ஆறு பங்கு, பி மூணு பங்கு, ஹெச் அஞ்சு பங்கு. இதனுடைய கன அளவு தான் நாற்பத்தாறாயிரத்தி எண்பது. சரியா? இப்போ இதை நான் வந்து ஆறாம் வாய்ப்பால் அடிக்கிறேன். இது ஒரு முறை, இங்கே ஏழு முறை நாற்பத்தி ரெண்டு, மீதி நாலு, நாற்பதுன்னும் போது ஆறாறு முப்பத்தாறு, மீதி நாலு, நாற்பத்தெட்டு அப்படின்னும் போது ஆறாம் வாய்ப்பால் எட்டு முறை நாற்பத்தெட்டு, ஒரு ஜீரோ. சரியா? இப்போ எனக்கு எக்ஸ் கியூபு இங்கே பாருங்க, மூணு இன்ட்டு அஞ்சு பதினஞ்சா, இந்த சைடு ஏழாயிரத்தி அறுநூத்தி எண்பதுன்னு வருது. ஸோ எக்ஸ் கியூபுக்கான வேல்யூ வேணும்னா ஏழாயிரத்தி அறுநூத்தி எண்பதை நான் பதினஞ்சால அடிக்கிறேன். ஓர் பாஞ்சு பாஞ்சு, இங்கே ஐ பாஞ்சு எழுபத்தஞ்சா, ஐ பாஞ்சு எழுபத்தஞ்சு, மீதி ஒன்று, பதினெட்டில் ஒரு பதினஞ்சு இருக்கும், மீதி மூணு, முப்பதில் ரெண்டு பதினஞ்சு இருக்கும். ஸோ எக்ஸ் கியூபுக்கான வேல்யூ ஐநூற்றி பன்னெண்டுன்னு வருது. இந்த ஐநூற்றி பன்னெண்டுன்றது எட்டு கியூபு. ஸோ எட்டு இன்ட்டு எட்டு இன்ட்டு எட்டு மல்டிப்ளை பண்ணால் ஐநூற்றி பன்னெண்டு வரும். சரியா? அப்போ எக்ஸோட வேல்யூ எட்டு. எக்ஸ் எட்டுனா நமக்கு என்ன தெரியும்னா ஃபஸ்ட்டு எல் வந்து ஆறு எக்ஸா, அப்போ ஆறு இன்ட்டு எட்டுன்னு போட்டிங்கன்னா நாற்பத்தி எட்டு. பி வந்து மூணு எக்ஸு, அப்போ மூணு இன்ட்டு எட்டுன்னு போட்டிங்கன்னா இருபத்தி நாலு. ஹெச் வந்து அஞ்சு எக்ஸு, ஸோ அஞ்சு இன்ட்டு எட்டுன்னு போட்டிங்கன்னா நாற்பது.
சரியா? இப்போ கொஷின்ல கனச்செவ்வகத்தின் பக்கப்பரப்பை காண்கன்னு கேட்குறாங்க. அதாவது எனக்கு எல்எஸ்ஏ வேணும், கியூபாய்டோட எல்எஸ்ஏ லேட்டரல் சர்ஃபேஸ் ஏரியா வேணும். அதுக்கான formula two into L plus B into H. So two into எல்லோட value வந்து நாற்பத்தி எட்டு ப்ளஸ் பியோட வேல்யூ இருபத்தி நாலு, ஹெச்சோட வேல்யூ நாற்பது. ஸோ ரெண்டு இன்ட்டு இதை ஆட் பண்ணால் எழுபத்தி ரெண்டா இன்ட்டு நாற்பது. ஸோ இதை மல்டிப்ளை பண்ணால் நூற்றி நாற்பத்தி நாலு இன்ட்டு நாற்பது. சரிங்களா? ஸோ இதை மல்டிப்ளை பண்ணும்போது ஐயாயிரத்தி எழுநூற்றி அறுபது சென்டிமீட்டர் ஸ்கொயர்னு வரும். ஓகேங்களா? ஸோ ஆப்ஷன் டி இந்த கொஷினுக்கான ஆன்சர் ஐயாயிரத்தி எழுநூற்றி அறுபது. ஓகேங்களா? So next one, the number of terms in the A P four eight twelve etcetera one twenty is அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதில் நாலு எட்டு பன்னெண்டு எக்ஸட்ரா நூற்றி இருபது என்ற கூட்டுத்தொடர் வரிசையில் உள்ள உறுப்புகளின் எண்ணிக்கை காண்க. ஸோ அரித்மெட்டிக் ப்ராக்ரஷனில் நம்பர் ஆஃப் டேர்ம்ஸ் கேட்குறாங்கன்னா அதுக்கு என்ன formula? N equal to L minus A by D plus ஒன்று. ஸோ இதில் எல் அதாவது லாஸ்ட் டேர்ம் நூற்றி இருபது மைனஸ் ஏ ஃபஸ்ட்டு டேர்ம் நாலு, டி காமன் டிஃப்ரென்ஸ் அதாவது வித்தியாசம்ன்ற போது ரெண்டாவது நம்பர்லேருந்து ஃபஸ்ட் நம்பரை கழிங்க, அதுதான் காமன் டிஃப்ரென்ஸ். இது மூணாவது நம்பர்லேருந்து ரெண்டாவது நம்பரை கழிச்சாலும் அதுக்கு ஈக்குவலாக இருக்கும், இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அது கூட்டுத்தொடர் வரிசை. சரியா? ப்ளஸ் ஒன்று நூற்றி பதினாறு பை நாலு ப்ளஸ் ஒன்றுன்னு வருமா? ஸோ ஒரு நாள் நாலு, ஈர் நாள் எட்டு, மீதி மூணு, முப்பத்தாறுன்னும் போது ஒன்பது முறை வரும். சரியா? ஸோ இருபத்தி ஒன்பது ப்ளஸ் ஒன்று முப்பது டேர்ம் இருக்கும். என்னோட வேல்யூ முப்பது. சரியா? அதாவது உறுப்புகளின் எண்ணிக்கை முப்பது. இதை இந்த மாதிரி சம்மு இது எல்லாமே நாலா வாய்ப்பாடாப்பா. சரியா? நாலா வாய்ப்பாடு. ஸோ இப்படி இருக்கும்போது இருக்கிற எல்லா டேர்முமே ஃபோரால் டிவைட் ஆகுமா? நாலால் டிவைட் ஆகும்ல. ஸோ அப்படி டிவைட் ஆகுதுன்னா நாலை காமனாக வெளியிடுங்களேன், ஒன்று ரெண்டு மூணு எக்ஸட்ரா முப்பதுன்னு வரும்ல. சரியா? இப்போ எத்தனை டேர்ம் இருக்குன்னு கேட்டால் ஒன்றுலேருந்து ஆரம்பித்து முப்பது வரைக்கும் நம்பர் இருக்குது. அப்போ முப்பது உறுப்பு இருக்கும்லப்பா. ஸோ இப்படி யோசிச்சா கூட போதும், ஆன்சர் முப்பதுன்னு சொல்லிடலாம். சரியா? அப்போ இந்த கொஷினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி முப்பது. ஓகேங்களா? ஸோ இந்த கிளாஸில் நம்ம என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டெட்டில் மேக்ஸில் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் பார்த்துருக்கோம். அடுத்தடுத்த கிளாஸில் இதனுடைய கண்டினியூஸ் பார்க்கலாம். நன்றிகள் பல.